இனிய மாலை வணக்கம். இன்று நம்முடைய நூல்காஞ்சியில் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை பேச இருக்கின்றோம். பிள்ளைத்தமிழ் என்பது சான்றோர்களையோ அல்லது வள்ளல்களையோ இறைவன் இறைவி போன்ற கடவுள்களையோ மையமாக வைத்து பாடக்கூடியது பிள்ளைத்தமிழ். இது ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் என இரண்டு வகை உண்டு. நம்முடைய குமரகுருபரர் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழை பாடியிருக்கிறார். அது மட்டும் அல்லாது முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்று சொல்லக்கூடிய ஆண்பால் பிள்ளைத்தமிழையும் அவர் பாடியிருக்கிறார்கள். இந்த பிள்ளைத்தமிழ் என்பது 2 மாதத்தில் தொடங்கி 6-7 ஆண்டுகள் வரை குழந்தைகள் தொடக்கத்திலிருந்து அது நடந்து சிறுதேர் உருட்டுவது, சிறுபறை கொட்டுவது, நிலாவை அழைத்து அம்புலி பாடுவது, சப்பாணி கொட்டுதல் என்று பலவிதமான பாடல்களை சிறந்த கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள். அந்த வகையில் நம்முடைய சிவபிரகாச சுவாமிகள் அவர்கள் மிகச்சிறந்த பாடலை மீனாட்சி அம்மை, நமக்கு மதுரையிலே கோயில் கொண்டிருக்கும் மீனாட்சி அம்மை சுந்தரேஸ்வரர், இந்த 63 திருவிளையாடல்கள் நடந்த சிறந்த சிவஸ்தலம். அங்கே குமரகுருபரர் மீனாட்சி அம்மையை குழந்தையாக பாவித்து பாடியிருக்கிறார். அந்த வகையில் நாம் இன்று எடுத்துக்கொண்ட பொருள் வருகை பதிகம், வருகை பருவம். குழந்தையை தாய் தன்னிடத்தில் வருவதற்காக கை நீட்டி அழைத்து அது தள்ளாடி நடக்கக்கூடிய குழந்தை குறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துளந்தும் நெய்யுடை அடிசில் நெய்ச்சோற்றை தன் மேலெல்லாம் பூசிக்கொள்ளக்கூடிய அந்த அறியாமை பருவம், அந்த பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை அழைப்பது தாயினுடைய இயல்பு. அது போன்று மலையத்துவசன் மகளாகிய மீனாட்சி அம்மையை குழந்தையாக பாவித்து குமர குருபரர் இந்த படலத்தில் அவர் பாடியிருக்கிறார். அந்த பாடல் தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் என்று அந்த பாடல் தொடங்குகிறது. மிக அருமையான பாடல். இந்த அருமையான பாடல் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் என்று சொல்லக்கூடிய இந்த வருகை பதிவு பாடலிலே தொடுக்கும் கடவுள் என்று தொடங்கக்கூடிய பாடலில் திருமலை மன்னன் கழுத்தில் அணிந்திருந்த அந்த மாலையை எடுத்து இந்த கவிஞருக்கு போட்டு பாராட்டியதாக சொல்லக்கூடியது. அதில் குமரகுருபரர் மிக சிறப்பாக இந்த பாடலை பாடியிருக்கிறார். பாடல் பின்வருமாறு: தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே, தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே, நரை பழுத்த துறைதீன் தமிழின் ஒழுகுநரும் சுவையே. அகழ்ந்தை அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும், அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பருள கோயிற்கு ஏற்றும் விளக்கே. தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே, நரை பழுத்த துறை தீந்தமிழின் ஒழுகும் நரும் சுவையே. அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பருள கோயிற்கு ஏற்றும் விளக்கே. வளர் சிமைய இமய பொறுப்பில் விளையாடும் இளமின் பிடியே. எரிதரங்கம் உடுக்கும் எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் தன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே. உயிரோவியமே. மதுகரம் மதுகரம் வாய் மடுக்கும் குழல் காடு ஏந்தும் இளவஞ்சிக் கொடியே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே என்று இந்த பாடலில் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். இந்த பாடலிலே வரக்கூடிய அம்மையை அவர் குமரகுருபரர் உயிர் ஓவியம் என்று சொல்றார். உயிரோவியமே, வஞ்சி இளம் வஞ்சி கொடியே, அகழ்ந்தை ஆணவம் என்று சொல்லக்கூடிய கிழங்கை அகழ்ந்து எடுக்கும். விட்டுட்டோம்னா அது பெரிய மரமாயிரும். அதனால அந்த ஆணவம் கர்வம் என்று சொல்லக்கூடிய அந்த கிழங்கை தோண்டி எடுத்து எரியறது. அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும், அகழ்ந்து எடுக்கும் என்று சொல்லி அந்த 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 அருமையான தொடர். அகழ்ந்த கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உல கோயிலுக்கு ஏற்றுமது. அடியார்கள் நிறைந்திருக்கக்கூடிய அம்மையனுடைய கோயிலிலே ஏற்றக்கூடிய திருவிளக்கு. இந்த பெண்களினுடைய பெயரை சொல்லும் போதே கூட அவருடைய புகழும் வெளிச்சமும் வெளியே வர்றதுனால அது விளக்கு, பெண்களை விளக்காக, விளக்கு என்று ஓமையாக சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட மனதை மயக்கக்கூடிய இனிமையான நெகிழ்ச்சியான இந்த பாடலை, அருமையான தொடுக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய பாடலை மீனாட்சி அம்மையே இருந்து கேட்டதாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட பாடல் இன்றைக்கு நாம் சொல்லியிருக்கிறோம். இந்த பிள்ளைத்தமிழ் பாட்டிலே இந்த குமரகுருவருடைய பாடல் ஆகிய இந்த சிற்றிலக்கியங்களை அனைவரும் படித்து சுவைத்து மற்றவர்களுக்கும் கொண்டு சேர்க்குமாறு இந்த இனிய நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த நம்முடைய புலனத்தை, இந்த நூல்காஞ்சியை மற்றவர்களுக்கும் சொல்லி கேட்கும்படி இதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும், இதற்கான ஒப்புதலை சப்ஸ்கிரைப் என்று சொல்லக்கூடிய வகையிலே உங்களுடைய அன்பான இந்த லைக் என்று சொல்லக்கூடிய உங்கள் விருப்பத்தையும் உங்களுடைய பங்களிப்பையும் சேர்த்து இன்னும் எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் தருமாறு கேட்டுக்கொண்டு, இந்த வாய்ப்பை நல்கிய நம்முடைய நூல்காஞ்சியினுடைய நிறுவனர் தம்பி சோமு அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.